எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நீர் மட்ட அளவு பார்த்தீங்கன்னா 1000 அடிக்கு கீழே போயிடுச்சுங்க. அது காரணம் என்னன்னு தெரியுமாங்க? ஆத்து மண் அள்ளுந்தாங்க. அன்னைக்கு ஆத்து மண் அள்ளியும் போக சொல்ல யாருமே கேட்கல. அது தண்ணி ஊறதுக்கு இல்லாம தண்ணி மொத்தமா கடல்ல போய் கலந்துருது. தண்ணி இல்லாம இங்க ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. விவசாயம் பண்ணா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. அன்னைக்கு ஆத்து மண் அள்ளி போக சொல்ல யாருமே கேட்கல. இன்னைக்கு தண்ணிக்கு நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்ப மலையை உடைச்சு எல்லாத்தையும் எடுத்து போயிட்டு இருக்காங்க. நம்ம இதையும் கேட்காம விட்டுட்டா நம்ம தண்ணி மட்டும் இல்லைங்க, சுற்றுச்சூழல் இயற்கையை நம்மளுக்கு பாதிப்பு நின்று போயிடுங்க. ஒரு மனுஷன் உயிரோட வாழறதுக்கு காரணமே உணவு தான். அந்த உணவு கிடைக்காம போனா ஒரு மனுஷன் செத்துருவான். அதுக்கெல்லாம் மேல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த காத்துங்க. இந்த காத்து மாசடைஞ்சு போயிட்டா ஒரு மனுஷன் உயிரோட இல்ல, பிறந்து வளரவே முடியாதுன்னு சொல்றேங்க. அதனால இந்த மலையை தடுக்கணும், இந்த ஆத்தை சுத்தம் பண்ணணும், நம்ம திருப்பி நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். இது எல்லாம் செஞ்சா மட்டும்தான் இந்த விவசாயம் செழிப்பா இருக்கும். விவசாயம் செழிப்பா இருந்தா மட்டும்தான் இங்க எல்லாரும் உயிரோட வாழ முடியும்னு சொல்லிட்டு உங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க.